வரலாற்றில் மனிதர்கள் பல போர்களை வென்றிருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு போர் மட்டும் மனிதர்கள் வெட்கமாக தோற்றுப்போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டில் ஆஸ்திரேலியாவில் நடந்த அந்த போரில் எதிரி யார் தெரியுமா? ஈமு பறவைகள். ஆம், பறவைகள்தான். இராணுவம் துப்பாக்கிகளுடன் சென்றது. ஆனா அந்த பறவைகள் வேகமாக ஓடி ஒரு சிப்பாய்க்கு கூட சரியான இலக்கே கிடைக்காமல் முழு இராணுவத்தையும் கலைத்துவிட்டன. இறுதியில் இராணுவம் திரும்பியது. ஈமு பறவைகள் வெற்றி பெற்றன. இதுதான் உலக வரலாற்றில் பறவைகள் மனிதர்களை தோற்கடித்த ஒரே போர். இந்த தகவலை இப்பதான் முதல் தடவை கேள்விப்படுறீங்கன்னா Yes னு comment பண்ணுங்க. இதே மாதிரி விசித்திரமான தகவல்களுக்கு சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.